ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. நம்ம சந்திரகலா எப்படா நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட உண்மையை சொல்லுவோம் உண்மையை சொல்லுவோம் காத்துக்கிட்டு இருந்து கடைசியில எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டாங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம வீட்டுல வேலை பார்க்கறானே டிரைவர் ராஜா, அவன் யாருன்னு தெரிஞ்சா நீ வந்து ஆடி போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து ஓவரா பில்டப் பண்ணி சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, என்ன உளர்ற, யாரு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, அவன் நம்மள டிரைவரா நடிச்சு ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்ல, அதை கேட்ட சாமுண்டேஸ்வரி, என்ன நம்ம வீட்டு மாப்பிள்ள நம்மள என்ன ஏமாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, அவன் பேரு ராஜாவும் இல்ல, அவன் டிரைவரும் கிடையாது, ராஜா ரகுபதி ஐயா அவரோட பேரு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை பத்தின உண்மை எல்லாத்தையுமே சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட சாமுண்டேஸ்வரி வந்து என்ன நீ உளர்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, எனக்கு தெரியும்க்கா, நீ நம்பவே மாட்டேன்னு எனக்கு தெரியும், உனக்கு டவுட் இருந்துச்சுன்னா வா சென்னைக்கு போயிட்டு அவன் யாரு என்னங்கிறத நான் உனக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, என்ன அவனை பத்தின விஷயத்தெல்லாம் நீ எனக்கு நிரூபிக்க போற, சரி வா இப்பவே கிளம்பலாம் சென்னைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து கிளம்பிடுறாங்க. ஒண்ணு நம்ம சந்திரகலா வந்து பல்ப் வாங்குவாங்க, அப்படி இல்லையா நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியோட ஆபீஸ்க்கு போயிட்டு கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுப்பாங்க. இல்லைன்னா நம்ம மயில ராஜராஜன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எங்க சாமுண்டேஸ்வரிக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட முன்னாடியே எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லி வச்சிருவாங்க. சாமுண்டேஸ்வரி கரெக்டா கார்த்தியோட ஆபீஸ்க்கு வரும்போது அந்த இடத்துல கார்த்திக் போட்டோ இருக்கிற இடத்துல இளையராஜா போட்டோவை ஃபுல்லாவே மாட்டி வச்சிருவாங்க. நம்ம சந்திரகலா சாமுண்டேஸ்வரியை கூட்டிட்டு போயிட்டு அங்க செம்ம பல்பு வாங்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது. அப்படி இல்லையா இந்த விஷயம்லாம் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வரணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா வேற வழியே இல்லை. எப்படியோ நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுப்பாங்க. கார்த்திக் தான் ரகுபதி ஐயா பேரன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா கார்த்தியை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. இப்பதான் நம்ம ரேவதிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. கார்த்திக் மேல எந்த தப்புமே கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம மாமா பையன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ரேவதி வந்து கார்த்தியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. சாமுண்டேஸ்வரியே கார்த்தியை வீட்டை விட்டு துரத்துனா கூட நம்ம ரேவதி அந்த இடத்துல கார்த்திக்கு சப்போர்ட்டா தான் பேசுவாங்க. அம்மா நீ தானம்மா எனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்ச, அவரை வீட்டை விட்டு துரத்துனா கண்டிப்பா நானும் அவரோட தானே போய் ஆகணும், இந்த தாலி அவர் கட்டுனது தானே, என்னதான் இருந்தாலும் அவர் தான் என்னோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கார்த்தியோட சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில வந்துருவாங்க. கண்டிப்பா இதுதான் நடக்கும். நம்ம சாமுண்டேஸ்வரி எந்த குடும்பம் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்களோ கடைசியில அவங்களே ரேவதிய கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்த்துட்டாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம சாமுண்டேஸ்வரியோட கோவம் வந்து அடங்காத மாதிரி தான் இருக்கு. அதை நம்ம கார்த்திக் வந்து எப்படியோ மாத்திருவாரு. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் எபிசோட் வந்து வேற லெவல்ல போக போகுது. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.